TASMAC கடையோ இருக்கும்போதே கள்ளு கடைகளை திறந்து விடுங்க. இருக்கிற கடைங்களில் கள்ளு கடையை திறந்து விடு. கள்ளு கடையை திறந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மூடிடுங்க. அப்போ கல் எவன் குடித்தாலும் 2 செம்புக்கு மேலே குடிக்க முடியாது. விலையில நம்ம வேலை வெட்டி இல்லை, நம்மளை அந்த சாராயத்தை குடிச்சு செத்தா அரசாங்கம் கொடுக்கும் 10 லட்சம். இதே மாதிரி கணக்கில் போயிடும்.
ஐயா வணக்கம். கள்ளக்குறிச்சியில வந்து 59 பேர் மேல இறந்துருக்காங்க. இதுக்கு அரசு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு. இதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
10 லட்ச ரூபா கள்ளச்சாராயம், அதுவும் விஷ சாராயம், அதுக்கு பேர் கள்ளச்சாராயம் இல்லை, விஷ சாராயம் குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு கொடுக்கறது இது தவறான ஒரு முறை தான். இருந்தாலும் இறந்துட்டாங்க, அவங்களுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும். இதே வந்து கண்டினியூ பண்ணுறது அவ்வளோ நல்லது கிடையாது. இதே நிகழ்ச்சி ஏற்கனவே நடந்திருக்கு. அப்போ இந்த அரசாங்கம் உஷாராக இருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு நீ அப்பப்போ கொடுத்தீங்கன்னா அது இதுக்கே ஒரு அடிமை மாதிரி ஆகிடுவாங்க. நம்மளை நம்ம வேலை வெட்டி இல்லை, நம்மளை அந்த சாராயத்தை குடிச்சிட்டு செத்தா அரசாங்கம் கொடுக்கும் 10 லட்சம். இதே மாதிரி கணக்கில் போயிடும். அதனால் இதை வந்து இதை தடை பண்ணுற அளவுக்கு அவங்க பார்க்கணும். மொத்தத்திலே இந்த டாஸ்மாக் கடையும் எடுக்கிறதுக்கு பார்க்கணும். டாஸ்மாக், ஆமாம், மதுவிலக்கை கொண்டு வந்துட்டு டாஸ்மாக் கடையோ இருக்கும்போதே கள்ளு கடைகளை திறந்து விடுங்க.
மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்றீங்க.
இருக்கிற கடைங்களில் கள்ளு கடையை திறந்து விடு. கள்ளு கடையை திறந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மூடிடுங்க. அப்போ கல் எவன் குடித்தாலும் 2 செம்புக்கு மேலே குடிக்க முடியாது. விலையும் கம்மி. 12 ரூபா சரக்கு நீ 250 ரூபா விற்கிற. உன் தயாரிப்பே 12 ரூபா தான், 250 ரூபா விற்கிற. அவன் எப்படி குடிப்பான்? அவன் கம்மியாக இருக்குன்னு அங்கே போகிறான் கள்ள சாராயம் குடிக்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல. நீங்கள் விலையை ஏற்றிக்கிட்டே இருந்தால் கொடுக்குறதே விஷம். இது அந்த விஷத்தை நீங்கள் விலை ஏற்றிக்கிட்டே இருந்தால் அவன் எப்படி போய் குடிப்பான்? பாமர மக்கள்
குடிக்கலாம் கம்மியான விலையில.
குடிக்கலான்னு நான் சொல்ல, இது குடிக்கிறது தவறு. இதுக்கு வந்து கல் கடைங்களை திறந்து விடுங்க, கல்லை குடிக்க சொல்லுங்கள். அது போதை கம்மி, உடம்புக்கும் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ தயார் பண்ணுறதெல்லாம் எசன்ஸு தான், முறைப்பிரகாரம் கிடையாது. பழங்கள் வச்சுலாம் இப்போ யாரும் தயார் பண்ணுறது கிடையாது. ஒவ்வொரு இதுக்கும் கலர் போட்டு அதாவது எசன்ஸை ஊற்றி விட்றீங்க, இதுவே கெடுதி. இது என்ன ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுக்குறீங்க.
அப்ப இந்த கல்லுன்றது வந்து பாத்தீங்கன்னா மதுவுக்கும் அந்த கள்ளச்சாராயத்துக்குமே ஒரு மாற்றா கருதுறீங்க.
ஆமாம், மாற்று. ஏன்னா இப்போ போதை இல்லாமல் இருக்க போகிறது இல்லை. நீங்கள் இதை கம்ப்ளீட்டாக யாரும் ஒழிக்கவும் முடியாது. அதுக்கு கல் போடலாம். ஈச்சங்கல், தென்னங்கல், பனங்கல் மூணையும் இது பண்ணுங்கள். சாராய கடையை கொஞ்சம் நிறையா கடையை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கல் கடையாக்குங்க கொஞ்சம் கடையை.
கேரளால இருக்கிற மாதிரி சொல்றீங்க.
கேரளாவில் அப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது.
ஆனால் இருக்கிற என்னுடைய இதை நான் சொல்கிறேன்.
சரி சரிங்கய்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப அரசு வந்து 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஆனா நீண்ட நாளா வந்து அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வந்து போராடின்னு இருக்காங்க, அவங்களோட நிலுவை தொகையை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நேத்து வந்து அதுல ஒரு ஊழியர் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. அதாவது வந்து நமக்கு நிலுவை தொகையை வந்து தரத்துக்கு இந்த அரசுக்கு மனசு இல்லை. ஆனா வந்து கள்ளசாராயம் குடிச்சு தப்பு பண்ணி இறந்தவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க எல்லாருமே வாங்க, நம்ம போயிட்டு கள்ளக்குறிச்சியில போயிட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு நம்ம செத்துருவோம், ஏன்னா வீட்டுல யாருமே மதிக்க மாட்றாங்க, அப்பயாச்சும் நம்மளோட தொகையை இந்த அரசு தருமா அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் சிந்தனை கரெக்டானது தானே, அந்த முடிவுக்கு தானே வருவாங்க. அவங்க வேலை செஞ்சவங்களுக்கும் உங்களால் பணம் கொடுக்கறதுக்கு கஜனால இல்லை. அப்போ இதுக்கு மட்டும் எங்கேருந்து வரீங்க? நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுடைய தனி இல்லையா சாராயம் எவன் வித்தானோ அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும். நீங்கள் மக்கள் வரி பணத்தை எடுத்து கொடுக்கறது மிக தவறு. அவன் இப்போ நீங்கள் கடனில் தான் கவர்மெண்ட்டே ஓடிக்கிட்டு இருக்குன்றீங்க, அதுக்காக நான் சாராய கடையை மூட முடியலேன்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க? அப்போ அந்த எண்ணம் தானே வரும். நம்ம வேலை செஞ்சு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வேலை முடிஞ்ச உடனே அதுக்குள்ளே காசே வரல அப்படிங்கும்போது அந்த எண்ணம் தான் வரும். அது தவறான இதுதான்.
அரசோட இந்த நடவடிக்கை வந்து நிறைய தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க.
ஆமாம், அரசு ஃபுல்லாக தவறு தான். விளம்பரம் தான் பண்ணுறாங்களே தவிர ஆனால் செயலில் கிடையாது.
தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் கட்சி சார்பா வந்து பூரண மதுவிலக்கை கோரி வந்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்றாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, அவர் அந்த கட்சியிலே இருக்கிறாரு கூட்டு. அவர் என்ன ஆர்ப்பாட்டம் வச்சு யாரை வந்து மென்ஷன் பண்ணி அவர் பேசுவார்? ஆளுங்கட்சியை வச்சு தான் பேசணும். என்ன பேசுவார்? அவர் அந்த ஆளுங்கட்சியில் தான் இருக்கார். அவர் எப்படி பேசுவார்? எதுக்கு வேறு இப்போ நீங்கள் வந்து வேறு கட்சிங்க வேணால் எதிர்த்து நிற்கலாம், ஏடிஎம்கே நிற்கலாம், போராட்டம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இவர் யாருக்காக போகிற? இதெல்லாம் கண் துடைப்பு.
தோழமை கட்சியா இருந்தா போராட்டம் பண்ணக்கூடாதுங்களா?
போராட்டம் பண்ணால் யாரை வச்சு நீங்கள் திட்டுவீங்க? தவறு யாரை வச்சு பேசுவீங்க? Dmk தானே இப்போ இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. அப்போ நீங்கள் அதே கட்சியில் இருந்துக்கிட்டு நீங்கள் யாரை மென்ஷன் பண்ணி பேசுவீங்க? அது போராட்டம் பண்ணுறதை விட நீங்கள் முதலமைச்சரே போய் பார்த்து கருத்துக்களை சொல்லி அவரை புரிய வைக்கலாம்.
நான் அதை எதிர்கட்சியுமே அப்படி பண்ணலாமா? அவங்க மட்டும் எதுக்கு போராட்டம் பண்ணலாம்னு சொல்றீங்க?
நீங்கள் அந்த கட்சியில் உங்கள் கூட்டாக இருக்கிறீங்க, அவருடைய இது எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு முழு உரிமை உண்டு,
அனுமதி ஈஸியா கிடைக்கும்,
ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் போய் அவர்கிட்ட பேசலாம். அதை விட்டு நீங்கள் மக்களை ஏமாத்துகிற மாதிரி நீங்கள் போராட்டம் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் வந்து சரியான முடிவு இல்லை.
அன்பு கைப்பா பாக்குறீங்க.
ஆமாம், கண் துடைப்பு தான்.
விஜய் போயிட்டு பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு, சீமான் போய் பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. விஜய் போய் பார்க்கறதும் வந்து ஒரு விதமா இதை ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து நேற்று ஒரு ரீல்ஸ் வந்து வந்திருந்தது. அதுல வந்து அப்பா நீ வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துரு, அப்பதான் விஜய் வந்து பாப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரீல்ஸும் வந்திருந்தது. இதை போய் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஏயா, விஜய் போனதுனா போய் என்ன அவர் என்ன பண்ண போகிறாரு? அவர் போனதுனால அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு தான் இடைஞ்சல். நடிகர்கள் வராருன்னு சொல்லி பார்க்க போவாங்க. ஹாஸ்பிட்டல் போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
இதே மாதிரி தான் இவர் வந்தார். யார்? கமலஹாசன் ஒருத்தர் வந்தார். நீங்கள் அரசியல்லாம் அந்த கிழவனாக இருக்கும்போது உடனே அரசியலுக்கு வந்துடுறீங்க. வந்து என்ன பண்ணுறீங்க? நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளதையும் கெடுத்துட்டு போயிடுறீங்க.